பேபியோட முதல்ல அடி எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த பூமியில நடக்கிறதுக்கு முன்னாடி, ஓடுறதுக்கு முன்னாடி, பல அசைவுகளை இண்டிபெண்டா குழந்தை பண்றதுக்கு முன்னாடி முதல் ஸ்டெப் குழந்தை நிக்கிறது, தன்னுடைய கால்களை ஊனி ஸ்டேபிளா நிக்கிறது. ஸோ இந்த டெவலப்மெண்ட் மைல்ஸ்டோன் பத்தி தான் இந்த வீடியோ. குழந்தை எந்த மாசத்துல பொதுவா நிக்க ஆரம்பிப்பாங்க? ஃபர்ஸ்ட் குழந்தைங்க சப்போர்ட்டோட நிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம சேரோ நம்ம டேபிளையோ எதையாவது ஒன்று பிடிச்சிட்டு உட்கார்ந்த நிலையில இருந்து பிடிச்சிக்கிட்டு நிக்கிறது. இல்லாட்டி நம்ம மடியில வச்சுக்கிட்டோம்னா நம்ம தோள்பட்டையோ நம்ம மடியிலையோ ஊனி குழந்தை நிக்கிறது. இதை ஸ்டாண்டிங் வித் சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். இது 7 மாசத்துல இருந்து 10 மாசத்துக்குள்ளார நடக்கும் யூஸ்வலா. அதே தனியா இண்டிபெண்டா யாரையும் பிடிக்காம பூமியில தானே காலை ஊனி நிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா 10 மாசத்துல இருந்து 16 மாசத்துக்குள்ளார எனி டைம் நடக்கலாம். இந்த சப்போர்ட்டோட நிக்கிறதுக்கும் தன்னிச்சையா இண்டிபெண்டா நிக்கிறதுக்கும் நடுவுல குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சப்போர்ட்டை பிடிச்சிட்டு கொஞ்சம் ஃபியூ ஸ்டெப்ஸ் நடக்க கூட சரியாவாங்க. ஒரு சேரை சுத்தி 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 நடந்து வருவாங்க. இதை க்ரூயிசிங் அரௌண்ட் ஃபர்னிச்சர்னு சொல்லுவோம். இது அரௌண்ட் 10 to 11 மந்த்ஸ்ல நடக்கும் குழந்தைங்களுக்கு. ஆக்சுவலி டெவலப்மெண்ட்டுங்கிறது எப்பயுமே ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வகையில இருக்கும். அதுக்கு ஒரு ப்ராட் ரேஞ்ச் இருக்கு. இந்த மாசத்துல இருந்து இந்த மாசம் பண்ணலாம். அண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன டிலே இருந்தா கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, எப்போ நம்ம அப்ப கவலைப்படணும்? 1 இயர் ஆயும் குழந்தை நிக்க மாட்டேங்கிறாங்க, இண்டிபெண்டா நிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நம்ம கவலைப்படணும். கொஞ்சம் ப்ரீடெர்ம் பேபியா இருந்ததுன்னா இதுலயும் கொஞ்சம் டிலே வரலாம், அக்செப்டபிள் தான். அதே சமயம் சில பேருக்கு மசில் ஸ்ட்ரென்த் போதாம இருக்கும், அவங்களுக்கும் டிலே ஆகும். டவுன் சிண்ட்ரோம் மாதிரியான ஜெனடிக் குறைபாடுகள் இருக்கிற குழந்தைங்களுக்கு இன்னுமே டிலே ஆகும். ஸோ 1 இயர்ல உங்க குழந்தை தனியா நிக்கல அப்படின்னா நாம கண்டிப்பா டாக்டர்கிட்ட காமிக்கணும், தெரப்பி போக வேண்டிய அவசியம் இருக்கும். சரி, இதெல்லாம் குழந்தையாவே தானே முயற்சி பண்ணுது, பயிற்சி பண்ணுது எல்லாமே. அப்ப பேரண்ட்ஸா நம்ம ரோல் என்ன அப்படின்னா நாம ஒவ்வொரு டெவலப்மெண்ட்டுக்கும் குழந்தையை என்கரேஜ் பண்ணணும், குழந்தைய மோட்டிவேட் பண்ணணும், குழந்தைக்கு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கணும். அப்பதான் டெவலப்மெண்ட் சீரா இருக்கும். குழந்தை அது பாட்டு பண்ணுது, நம்ம சாப்பாடு கொடுக்கறதும் தூங்க வைக்கிறது மட்டும் நம்ம ரோல் கிடையாது. குழந்தையுடைய இமோஷனல் டெவலப்மெண்ட்டுக்கு தான் மெயினா நாம தேவைப்படுறோம். மோட்டார் டெவலப்மெண்ட்டுக்கும் நம்ம தேவைப்படுவோம். எப்படின்னா உங்களுடைய ஒவ்வொரு கைதட்டலும் ஒவ்வொரு சிரிப்பும் என்கரேஜ் பண்ற வார்த்தைகளும் குழந்தைய அடி மேல அடி எடுத்து ஃபர்தரா முன்னேறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் நிறைய தடவை உட்கார்ந்த நிலைமையில இருந்து எந்திரிச்சு குழந்தைங்க நிக்க ட்ரை பண்ணும் பொழுது, இல்லாட்டி ஒரு சேரையோ டேபிளையோ பிடிச்சிட்டு நிற்கும் பொழுது அதோடைய கொஞ்ச நேரத்துக்கு மேல அதோட சப்போர்ட் இல்லாதனால குழந்தைங்க என்ன ஆவாங்கன்னா பின்னோக்கி விழுவாங்க, தலை தரையில படுற மாதிரி விழுவாங்க. ஆனா யூஸ்வலி ஸ்மூத் சர்ஃபேஸ்ல விழுந்தாங்கன்னா அடி எதுவும் படாது, வலியும் ரொம்பலாம் இருக்காது. ஆனா குழந்தைங்க அழுவாங்க. ஏன் அழுவாங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன்னால அழுவாங்க. நிறைய நேரம் தன்னால நிக்க முடியலையே, விழுந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு சின்ன மனசு தளர்றனாலதான்.
அழுவாங்க. ஸோ அந்நேரம் நீங்க அவங்களுக்கு இமோஷனல் சப்போர்ட்டா இருந்து தோல்ல போட்டு தட்டி கொடுத்துட்டு ஒண்ணுல ராஜா சரியாயிரும் சரியாயிரும் நீங்க சொல்ல சொல்ல அவங்க கவனிக்க மாட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆக்சுவலி அவங்க கவனிப்பாங்க. ஸோ ஃபர்தரா அவங்களுக்கு அது ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், மோட்டிவேஷன் கொடுக்கும். உங்களுடைய ஒவ்வொரு கைதட்டலும் ஒவ்வொரு அப்ரிசியேஷனும் எப்படி ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா நீங்க பாராட்டுறீங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்டையும் நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும். அதை குழந்தை கவனிக்கும். அப்புறம் குழந்தை இந்த மாதிரி நிற்கும் பொழுது உருள ஆரம்பிச்சு உட்கார்ந்து நிக்கிற ஸ்டேஜ்ல நடக்கிற ஸ்டேஜ் எல்லாம் அங்கங்க ஷார்ப் ஆப்ஜெக்ட்ஸ் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. நிறைய தடவை இந்த மாதிரி குழந்தைங்க நிக்க ட்ரை பண்ணும் பொழுது கிராவிட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா தலையை முன்னோக்கி ஒரு சப்போர்ட்டுக்கு ஒரு சேர் டேபிள பிடிச்சிட்டாங்க வைங்களேன், தலையை முன்னாடி தள்ளுவாங்க. ஸோ தலையை முன்னாடி தள்ளும் போது டேபிளோட விளிம்புகளை இடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க கரெக்டா இந்த நெத்தியில அடிபட்டு வரதை நம்ம நிறைய பார்த்திருக்கோம். குழந்தைக்கு தேவையெல்லாம் உங்களுடைய சப்போர்ட்டு, கடல்ஸ், கிசஸ், என்கரேஜ்மெண்ட். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு ஃபன் ஃபேக்ட் சொல்லட்டுமா? நீங்களும் சொல்லுங்க, என்ன டாக்டர் 7ல இருந்து 10 மாசம் தான் சப்போர்ட் அட்டன் பண்ண, என் குழந்தை நியூ பார்ன் பீரியட்லயே பிடிச்சு நின்னோம்னா நடக்கிற மாதிரி நிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுவான் டாக்டர். ஆமா, அது உண்மைதான். குழந்தைங்க ஃபர்ஸ்ட் 3 மாசம் வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நியூ பார்ன் பீரியட்ல இருந்து ஃபர்ஸ்ட் 3 மாசம் வரைக்கும் உங்க மடியிலேயோ இல்ல டேபிள் மேலேயோ அப்ரைட்டா பிடிச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், தலைக்கு மட்டும் சப்போர்ட் கொடுத்துட்டு நீங்க பிடிச்சுக்கிட்டீங்கன்னா காலை காலை உந்துவாங்க. அந்த டேபிள் விட்டு காலை அப்படியே ஸ்டெப் எடுத்து வைக்கிற மாதிரி மார்ச் பாஸ் பண்ற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. இது ரொம்ப நார்மல், இது ஒரு ரிஃப்ளெக்ஸ். ஆனா இது 3 மாசத்துல கம்மியாயிரும். 4வது மாசம் குழந்தை நிக்க வச்சீங்கன்னா அப்படி நிக்கிறதுக்கோ இல்ல எம்பறதுக்கோ ட்ரை பண்ண மாட்டாங்க. 6 மாசத்துல தான் அந்த நிக்கும் பொழுது குழந்தைக்கு கொஞ்சம் அந்த மசில்ஸோட ஸ்ட்ரென்த் வரனால, ஸ்டெபிலிட்டி வரனால ஃபியூ மினிட்ஸ் ஆவது நிக்க ட்ரை பண்ணுவாங்க குழந்தை 6வது மாசத்துல. அப்ப அந்த குழந்தையோட எக்ஸைட்மெண்ட் பார்க்கணுமே. ஏன்னா இது வரைக்கும் கீழவே இருந்து வானத்தை அண்ணாந்து பார்த்தது, சீலிங் அண்ணாந்து பார்த்தது, ஃபேன் அண்ணாந்து பார்த்த குழந்தை சரி நிகரா அப்ரைட்டா நின்னு பார்க்க ஆரம்பிக்கும். சோ அப்ப அதுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டே அலாதி. அப்புறம் நிக்கிறது வந்து லேஸ்பட்ட காரியம்லாம் இல்ல. தை மசில்ஸ்க்கு, லெக் மசில்ஸ்க்கு ஸ்ட்ரென்த் கிடைக்கணும், ஸ்டெபிலிட்டி கிடைக்கணும், பேலன்ஸ் கிடைக்கணும். இண்டிபெண்டா நிற்கும் பொழுது அந்த கிராவிட்டியை பேலன்ஸ் பண்ணி குழந்தை நிக்கணும். எப்படி நம்ம சைக்கிள் ஓட்டும் போது ரெண்டு கையை விட்டுட்டு போறதுக்கு ரொம்ப பேலன்ஸ் தேவைப்படுமோ, அது ரொம்ப பிராக்டிஸ்க்கு அப்புறம் நடக்குமோ, அந்த மாதிரி தான் இண்டிபெண்டா ஸ்டாண்ட் பண்றதும். இன்னொரு ஃபன் ஃபேக்ட் சொல்லட்டுமா? குழந்தைங்க உட்கார்றதுல இருந்து எந்திரிச்சு நிக்கிறது ஓரளவுக்கு ஈஸி. ஏன்னா நின்னுட்டு உட்கார்றது கஷ்டம். டாக்டர் நிறைய தடவை நிற்கும் பொழுது குழந்தை டகால் டகால் விழுகிறா, அப்ப உட்கார்ந்து தானே செய்யறான். அது அவன் அறியாம செய்யறது. அவனா நினைச்சு நின்ன பொசிஷன்ல இருந்து உட்காரான்னு வைங்களேன், கால் முட்டிய மடக்கிறதுக்கு கொஞ்சம் பிரயத்னம் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. So it is not easy to sit from a standing position. So இது எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா 1 இயர்க்கு மேலதான் நடக்கும். அப்ப கூட அவங்க உட்காரணும்னு நினைக்கும் போது அவங்களால உட்கார முடியாதனால அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நாம வந்து அவங்களுக்கு ஆறுதல் மாதிரி என்கரேஜ் பண்ற மாதிரி ஆறுதல் கொடுக்க வேண்டியிருக்கும். அப்புறம் நாம நின்ன பொசிஷன்ல இருந்து நாம எப்படி காலை முட்டியை மடக்கிட்டு உட்காரமோ அந்த மாதிரி குழந்தைய ட்ரை பண்ண சொல்லலாம். இதுவும் நடந்த பிறகுதான் நின்ன பொசிஷன்ல 1 இயர்க்கு மேல என்ன பண்ணுனா, குழந்தை நிக்கிற பொசிஷன்ல கீழே ஒரு பொம்மையோ ஒரு பொருளோ இருந்ததுன்னா அதை கீழே எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நல்லா நிக்க ஆரம்பிச்சதும், ஸ்டேபிளா நிக்க ஆரம்பிச்சதும் குழந்தைக்கு அந்த தைரியம் வந்து கீழே இருக்கிற பொம்மைகள் பொருட்கள் நின்ன வாக்கிலேயே எடுத்து விளையாட ஆரம்பிப்பாங்க. இல்லாட்டி சாப்பாடை வாய்க்குள்ளார போட ஆரம்பிச்சிருவாங்க. So lot of encouragement, clapping, அதுக்கப்புறம் smiling at the baby for every achievement, for every development ரொம்பவே எசென்ஷியல்.
இதுக்கப்புறம் தான் குழந்தை நடக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை பத்தி அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது டெவலப்மெண்ட் பத்தி டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் அதை ரிசால்வ் பண்றேன்.